நேரடி மீன் கொள்முதல் விற்பனை நிலையம். மீன் இருக்கும்போது பலவிதமான உடல்நல உபாதைகளை ஏற்படும். அதனை நேரடியாக வாங்குவதற்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய பல பகுதி மக்கள் வந்து லைன் நின்றுட்டு இருக்காங்க. சண்டேஸ் இன்று ஞாயிற்றுக்கிழமையினாலே இங்கே மீன் விற்பனை அமோகம்தான். நேரடியாக இன்னும் போட்ஸ் உள்ள போயிருக்கிறது பார்க்குறோம். மீன் வாரத்தான் நின்றுட்டு இருக்க கூட்டம் மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் குறையாதுங்க. காரணம் உள்ள வந்து நூற்றுக்கணக்கான போட்ஸ் படகுகள் உள்ளே போயிருக்கு, மீனவர்கள் மீன் பிடிக்க.
அது அங்கே வச்சா பழைய சித்தமாக வச்சிடறேன். புதுசாக வச்சிடடி. அங்கே வச்சிடறேன். ஆ, அது வச்சு அது அங்கே தான் அங்கே அவங்க வெட்டுறாங்களா? வண்டிக்கு நேரம் வச்சுருங்க.
தமிழ்நாட்டினுடைய இரண்டாவது மிகப்பெரிய ஏரி, biggest lake of Tamil Nadu, six hundred lake, six hundred hectare, அறுநூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த ஏரி. எங்கள் புள்ளி புள்ளியாக தெரியுது. அப்புறம் போட்ஸ் உள்ளே போயிருக்கிறது மீன் வாங்குறதுக்காக. மீன்கள் இங்கே வந்து இறக்குமதியாகவும் பாருங்கள், லைன் நின்றுட்டு இருக்காங்க. வாங்குறவங்க வாங்கிட்டே இருப்பாங்க. விற்பனை அமோகமாக போயிட்டே இருக்கும்.
அதுக்கு பதிலாக ஏதாவது தப்பாக இருக்கிறத போட்டு விட்ருங்க அதில்.
வால் வால் வெட்டாத. எல்லாம் நான்
வேண்டாம்.
யாரு?
என் வீடியோ எடுத்து Live போறியா?
ம். நம்ம ஊர் ஏரி எல்லோரும் பார்க்குறாங்களாம்.
ஆ,
நம்ம ஊர் ஏரி எல்லோரும் பார்க்குறாங்களாம்.
அவரு நல்லா எடு. அந்த பில் போடுறாரு பாரு.
ம்.
அசே இப்போ மூஞ்சில காமி, வீடியோ எடுக்கிறாரு.
அவரும் பார்த்துட்டு தான் இருக்காங்க எல்லாம். ம்.
ஒரு
ம். நீங்கள் தான் சொல்லுங்கள் நம்ம ஊர் ஏரியை பற்றி ஏதாவது.
ஆ,
நீங்கள் தான் சொல்லுங்கள் நம்ம ஊர் ஏரியை பற்றி.
போடு, லைவ்ல நீ போடு.
அறுநூறு ஏக்கர் பரப்பளவு இந்த ஏரி. மீன் பிடிக்கிறதுக்கு ஆண்கள் மட்டும் இல்லை, பெண்களும் உள்ளே போயிருக்காங்க போட் எடுத்துகிட்டு. இப்போ அவங்க வெளியே மீன் எடுக்கிறதுக்கு வரும்போது தெரியும் உங்களுக்கு, உழைப்பவர்கள் ஆணுக்கு பெண் சமம். எல்லா பணிகள்லையுமே பெண்களும் ஈடுபட்டிருக்காங்க. அதில் ஒரு பெண்ணும் பாரு, இப்போ ஒரு போட் மேலே வருது தெரியும் உங்களுக்கு டைரெக்டாகவே. பெண்மணியும் போட் ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ வெளியே வந்து மீன் மீன் இறக்கும் போது தெரியும் உங்களுக்கு. நாம் பார்த்த மீன்கள் இந்த போட்லாம் உள்ளே போயிட்டு மேலே ஏறி வந்துருச்சு. நூற்றுக்கணக்கான போட்ஸ் போயிருந்தது, மேலே நின்று இருக்கிற போட்லாம் வந்துருச்சு இப்போ. ஸோ பெண்களும் இங்கே எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க, ஆண்கள் பெண்கள்னு சரி விகிதமா. இதை பற்றி ஏதாவது ஃபீட்பேக்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யலாம். நாம் இருக்கும் இடம் Krishnagiri district. Location for it is in Krishnagiri district in Tamil Nadu state, Indian country. In this winter season, very cooling climate. In the morning four o'clock, நாலு மணிக்கெல்லாம் பெண்களும் மீன் பிடிக்கிறதுக்காக படகு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்போ வெளியே வராங்க பாருங்கள், ஒரு லேடி வராங்க இன்னைக்கு. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். கொண்டாந்து நிறுத்தி உடனே இந்த மீன் க்ளீன் ஆகிடும். இப்போ இப்போ தான் மீன் வந்து எடை போட ஆரம்பிக்கிறாங்க. உடனே பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்துல இந்த மீன் க்ளீன் ஆகிடும். ஆனால் மேல் நோக்கி படகுகள்லேருந்து மீன்கள் வந்துட்டே தான் இருக்கும். See this lady, பெண்மணி தான் இப்போ அந்த போட்டு ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்கிறது. மீனவர்களையும் போற்றுவோம். மீனுக்காக இங்கே பல பேர் லைன் நின்றுட்டு இருக்காங்க. அந்த மீன் பிடிக்கிறதுக்கு பாருங்க.
ம் என்னையும் உள்ளே கூட்டின்னு போயிட்டு வாங்க. உள்ள
டைம் ஆகும் மீன் ஏற்றுறதுலாம் கூட்டின்னு போயிருந்தேன்.
ம் மீன் எடுக்கணுமா? தண்ணி கம்மியாக தான் இருக்குது. மழை பெய்ய தண்ணி நிறையா இருக்குன்னு நினச்சேன். ம் அப்படி போனது தான் நல்லா. உங்களுக்கு வீடியோ போட்டது ஏதோ மீன்லாம் உங்களுக்கு கொடுக்குறதுல வெள்ளை ஏற்றுனாங்களாமே கொடுக்குறது மீன். மூணு மாதம் முன்னாடி ஒருத்தர் இப்போ புலம்புனார் எங்கிட்ட, ஏதோ பேசி எல்லாம் விலை ஏற்றிக்கணுங்கன்னாரு எங்கிட்ட. போட சொன்னார் அவர் பேசுனதை போட்டேன் நான். போட்டேன். ஏதோ உங்களுக்குலாம் ஏதோ கம்மியாக தான் காசு கொடுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏற்றி எனக்கு காசு அப்படின்னாரு. ஆ கவர்மெண்ட்டில் இந்த வரைக்கும் எனக்கு நிறைய காசு வந்துச்சு, எல்லாம் ப்ரைவேட்டுக்கு மறந்து ரொம்ப குறைஞ்சி போச்சுங்க இருந்தார்.
அது பக்கம் தான்.
மீனா பில்லு வாங்கி தான் மீன் அங்கே போடுறாங்க. அவங்க கட்டு கொடுங்க சீக்கிரம். யார் யார் பேரு? நாலு இருபத்தேழு இருபத்தேழு இல்லையா? இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு.
ஐயா,
அது அது மூணு.
இது மூணு, அது மூணு.
அவ்வளோதான். நான் அங்கம்மா பில்லு அது வாங்கியாலும் கொடுத்துருவாரு.
அனைத்து விதமான வேலையிலையும் பங்களிப்பும் இருக்குன்னு நாம் இதுக்கு முன்னாடி பார்த்தோம். In this watching that womens all are equal. எல்லா பல வேலைகளில் வந்து பெண்கள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க எல்லா வேலையிலும் சொன்னாங்க. பட் ஆனால் அதே மாதிரி இங்கே பாருங்க, மீன் பிடிக்கிறதுலையும் பெண்களினுடைய பங்களிப்பு இருக்குது. அது வீடியோன்றதை விட லைவாகவே காட்டிகிட்டு இருக்கோம். இப்போ இப்போ ஒரு பெண்மணி வந்து இப்போ போட் ஓட்டிகிட்டு வந்து வராங்க மீன் பிடிச்சிட்டு. ஸோ அதை காட்டுறதுக்காக இந்த வீடியோவோட மெயின் இன்டென்ஸ். தொடர்ந்து இந்த வீடியோ முடியறதுக்கு அவ்வளோதான். மீன் பிடிக்கும் வேலையிலும் முதல் பெண்மணின்னு இல்லை, பல பெண்மணிகள் இறங்கியிருக்காங்க. பட் ஆனால் அதை காட்டுறது கிடையாது இன்றைய சமூகம்.
இப்போ இங்கேயே ரெண்டு மணி நேரம் நின்றுருந்தோன்னா கண்டிப்பாக பத்து பெண்களாவது நம்ம போட் எடுத்துகிட்டு போகிறாங்க. போட்டில் இப்போ மீன் பிடிச்சி மேலே ஏறி வருவாங்க. ஒரே ஒரு பெண்மணி மட்டும் காட்டி நம்ம வீடியோ முடிச்சுக்கிறோம். வீடியோ பிடிச்ச வீடியோ லைக் பண்ணுங்கள். That both of equal. Barur ஏரியின் மீன் பிடிக்கும் பெண்மணி. சீதர் லேடி தான் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிட்டுக்கும். பாரூர் ஏரி லோகேஷ் பாபு எந்த ஏரி ஏரியா? கிருஷ்ணகிரி மாவட்டம் பாரூர் பெரிய ஏரி, தமிழ்நாட்டினுடைய இரண்டாவது பெரிய ஏரி. See this beauty of the nature, the sun is sun burning. அட்டை மலையில் எங்கே போகிறோம் தண்ணி ரப்பி ஓரண்டுச்சு, எல்லாம் வெளியே பிடிங்கி எடுத்தாட்டாச்சு, தண்ணியை பூரா வெளியே அனுப்பியாச்சு. But on the time we are unable to take that capture that location.
லாபம் நஷ்டம் மாமலா வராது. அதான பாக்ஸ் பாக்ஸா சொன்னவங்க ஒருத்தர் கூட பத்து மீன் வந்தாதான் அது. தள்ளி போடு, மீன் தள்ளி போடு.
பாக்குறேன். அதுதான் அதுதான் அங்க போக நினைக்கிறேன்.
Who like to see the beauty of the nature? All the viewers, thank you for watching Knowledge Lumine channel. வேறொரு பதிவில் சந்திப்போம். Bye viewers. Ilango.